உயர்கல்வி நிறுவனங்களில் பறிபோகும் இடஒதுக்கீடு. OBC, SC, ST பிரிவினருக்கான இடங்களை பறிக்கும் பாஜக அரசு. குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே கல்வி, அரசு வேலைகளில் இடம்பெறுகிறார்கள் என்பதால் நாட்டில் இடஒதுக்கீடு முறை பல போராட்டங்களுக்கு பின்னர் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு புதிய வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை ஒன்றிய அரசின் நிறுவனமான பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டுள்ளது. அதில் OBC, SC and ST பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்களில் காலி பணியிடங்களை பொது பிரிவினருக்கு ஒதுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. குரூப் ஏ அண்ட் பி இடங்களுக்கு ஒன்றிய கல்வி அமைச்சகத்தின் அனுமதியோடு பொது பிரிவினருக்கு ஒதுக்கலாம் என்றும், குரூப் சி அண்ட் டி இடங்களுக்கு அந்தந்த பல்கலைக்கழக நிர்வாகக் குழுவே அந்த முடிவை எடுக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒன்றிய அரசின் பணியிடங்களில் OBC, SC and ST பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கும் நிலையில் அதனை பொது பிரிவினருக்கு ஒதுக்கும் வகையில் பாஜக அரசு இந்த செயலில் ஈடுபட்டுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.